எனது பெயர் ஜோசப் ஸ்டாலின். தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த திருப்பந்துருத்தி என்ற கிராமத்தைச் சேர்ந்தவன். எனது சிறிய கேள்வி, மற்ற மதக்காரர்களை விட இஸ்லாமியர்கள் தான் இஸ்லாமியன் என்று வெளிக்காட்டும் உணர்வு அதிகமாக உள்ளது. ரெண்டாவது, தன்னை மத கோட்பாடுகளை பின்பற்றி இஸ்லாமியன் என்று வெளிக்காட்டும் உணர்வு அதிகமாக இருந்தாலும் சமூக ஒற்றுமைக்கும் மத நல்லிணத்திற்கும் எதிரானதாக தெரிகிறது. பெரும்பாலும் இந்தியாவில் வாழும் முஸ்லீம்கள் அனைவர்களும் இந்திய கலாச்சாரம், பண்பாடு இவற்றோடு ஒத்துப்போவதில்லையே ஏன்?
இப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா, மற்ற மதத்தவர்களை விட முஸ்லீம்கள் தங்களுடைய வெளித்தோற்றத்தில் தாங்கள் முஸ்லீம்கள் என்று காட்டிக்கொள்வதிலே மிக அதிகமாக கவனத்தை செலுத்துகிறார்கள். வெளித்தோற்றத்தில் தாங்கள் முஸ்லீம்கள் தான் என்று காட்டிக்கொள்வதிலே மிக கவனமாக இருக்கிறார்கள். இப்படி இருந்தால் மத நல்லிணக்கம் பாதிக்கப்படாதா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். இப்போ நான் ஐயாட்ட திருப்பி கேட்குறேன், அவர்கிட்ட கவுண்டர் கேள்வி போடுறேன். இப்படி செய்வதனால் மத நல்லிணக்கத்திற்கு எப்படி பாதிப்பு ஏற்படுத்துகிறது என்பதை நீங்கள் சொல்லுங்கள். இப்படி ஒருவர் தன்னுடைய தோற்றத்தை காட்டிக்கொள்வதனால் மத நல்லிணக்கம் எந்த வகையில் பாதிக்கப்படுகிறது?
இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுடைய உருது மொழியில் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பேசுகிறதுங்கிறது எங்களுக்கு தெரியாது இல்லையா? நான் எங்களுடைய மொழியில் பேசினா தானே எங்களுக்கு தெரியும். இந்த மொழி வாரியாகவே அவங்க வித்தியாசப்படுத்தி தானே பார்க்குறாங்க. அது எங்களுடைய கேள்வி.
சரி, அது ஒன்று, மொழி ஒன்று, வேற.
உடை சாதாரணமாக பார்த்தாலே உங்களை பார்த்தாலும் சரி, மற்றவங்களை பார்த்தாலும் சரி, உடை விஷயத்திலையும் உருவத்திலையும் மற்ற மதத்தை விட இஸ்லாமியர்கள் என்று வெளிக்காட்டும் உணர்வு அதிகமாக தென்படுகிறது. இதனுடைய கேள்வி.
இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, எப்படி பாதிங்கிறது சொல்கிறாரு. நீங்கள் வந்து நாங்கள்லாம் தமிழ் மொழி பேசுகிறோம், நீங்கள்லாம் உருது மொழி பேசுகிறீங்க, அதனால் ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது. உடையை நீங்கள் வித்தியாசமாக வைத்திருக்கிறீர்கள், அதன் காரணமாக பாதிப்பு ஏற்படுகிறது என்று சொல்கிறார். இது எப்படி பாதிக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. முதலாவதாக, ஒரு மனிதனுக்கு பல அடையாளங்கள் உண்டு, ஐடென்டிட்டிஸ். இப்போ நாம் தமிழ்நாட்டில் இருக்கிறோம். இப்போ நமக்கு தமிழன் என்ற ஒரு அடையாளம் இருக்கிறது, திராவிடன் என்ற ஒரு அடையாளம் இருக்கிறது, இந்தியன் என்ற ஒரு அடையாளம் இருக்கிறது இல்லையா? இது போக இஸ்லாமியன், முஸ்லீம், இந்து, கிறிஸ்தவன் என்ற ஒரு மத அடையாளம் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகை பல வகையான அடையாளங்கள் மனிதனுக்கு இருக்கிறது இல்லையா? இந்த அடையாளங்கள் வெளிப்படத்தான் செய்யும். இப்போ நீங்கள் பம்பாய்க்கு சென்றால் வேட்டியை உடுத்து கொண்டு தான் போவீர்கள் இல்லையா? வடநாட்டிலே இருக்கக்கூடிய அங்குள்ளவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிற போது அவர்களுடைய பஞ்சகச்சத்தை அணித்துக் கொண்டு தான் இங்கே வருகிறார்கள். ஆக பல்வேறு உடைகள் இருப்பதனால் அது ஒற்றுமையை எப்படி பாதிக்கும்? இன்றைக்கு சீக்கியர்களை பார்க்கிறோம், எங்கு போனாலும் அவர்கள் டர்பனை தான் அணிந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அவருடைய முழு தோற்றத்தில் தான் இருக்கிறார்கள். இப்படி ஒருவர் தன்னுடைய கலாச்சாரத்தை, தான் பின்பற்றுகிற மதம், இனம், மொழியினுடைய அடையாளத்தை வெளிப்படுத்துவதனால் ஒற்றுமை எந்த வகையில் பாதிக்கப்படும்? பாதிக்கப்படாது. அப்படி நீங்கள் சொல்வதை பார்த்தால் எல்லாரும் ஒரே மாதிரியா இருக்குன்னு சொல்றீங்க. யூனிஃபார்மிட்டி, அது மிக ஆபத்தானது. நமக்கு தேவை யூனிட்டியே தவிர யூனிஃபார்மிட்டி அல்ல. யூனிட்டி என்பது ஒற்றுமையாக இருப்போம் என்பது, யூனிஃபார்மிட்டி என்பது ஒரே மாதிரியாக இருப்போம் என்பது. யூனிஃபார்மிட்டி என்பது ஆபத்தானது. இப்போ இதே கண்ணோட்டத்தில் இப்படியே போனீங்கன்னா, கொஞ்சம் மேலே போனீங்கன்னா, ஒரே மாதிரி உடை அணிய வேண்டும், ஒரே மாதிரி உணவு உண்ண வேண்டும், ஒரே மாதிரி மொழியை பேச வேண்டும். இப்போ இந்தியாவில் எடுத்துக்கிடுங்க, பல மொழி பேசுவோர் இருக்கிறார்கள் இல்லையா? பல மொழி நாட்டவர், பல இனத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், பல வகையான உணவுகளை உண்ணக்கூடிய இருக்கிறார்கள், பல கலாச்சாரங்களை பேசுவோர் இருக்கிறார்கள். என்ன சொல்லுகிறோம்? யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை. ஆக வேற்றுமைக்கு மத்தியில் நம்மால் ஒற்றுமையாக இருக்க முடியும். ஆக இந்த உடை தோற்றமோ உணவோ மொழியோ நம்முடைய உறவுகளை பிரிப்பதில்லை. இது எப்போ பாதிக்குதுன்னா, ஒருவன் ஆணவமாக நடந்து கொள்ளுகிற போது, தன்னுடைய மதத்தை பின்பற்றுகின்ற காரணத்தினால் இன்னொருடைய உணர்வை அவன் பாதிக்கிற போது, இல்லையா? அடுத்த மதத்தை புண்படுத்துகிற போது, அடுத்தவனுடைய உரிமைகளை பறிக்கிற போது, அப்படி பறிக்கிற போது ஒற்றுமை கொலை. அது போன்ற காரணங்கள் தான். ஆகவே தான் இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லுகிறது, பிற மதங்களை திட்டாதீர்கள். ஒலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லா, திட்டாதீர்கள். உங்களுடைய கருத்துக்களை அவர்கள் மீது திணிக்காதீர்கள். லா இக்ராஹ ஃபித்தீன், உன்னுடைய கருத்தை அவன் மீது திணிக்காதே, அவனுடைய உரிமையை பறிக்காதே. ஆக ஒருவர் உடை அணிந்து கொள்வதனாலேயோ ஒரு மொழியை பேசுவதனாலேயோ ஒற்றுமை எந்த வகையில் பாதிக்கப்படுகிறது என்று எனக்கு புரியவில்லை.
இப்போ வசிக்கிற இருப்பிட அந்த ஒரு இடத்துல வசிக்கிறாங்கல்ல, அதுவே இந்த முஸ்லீம்கள் மட்டும் ஒரு தனிப்பகுதியாக பிரிஞ்சு தானே வாழ்கிறாங்க. மற்ற மதக்காரோடு இணைந்து அதிகமாக வாழ்வதில்லையே. இப்போ எங்கள் ஊரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பாதிக்கு மேலே ஒரு பகுதி வந்து அனைத்து பகுதியினரும் முஸ்லீம்கள் தான். இதுக்கு ஒரு பகுதியில் மற்ற மதக்காரர்கள் இருக்கிறாங்க. அது மாதிரி நடுக்கடையை சேர்ந்த ஒரு பகுதி வந்து முஸ்லீம்கள் மட்டும்தான் இருக்காங்க. மற்ற மதக்காரர்களோடு ஒற்றுமையாக இருப்பதில்லை.
இது இவர்கள் சொல்லுகிற இந்த கருத்து தமிழ்நாட்டுக்கு முழுக்க ஏற்புடையதல்ல. தமிழ்நாட்டில் எல்லா பகுதிகளிலும் முஸ்லிம்களும் இந்துக்களும் இணைந்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய சிறப்பே தான். வடநாட்டிலிருந்து வருகிற என்னுடைய தோழர்கள் பலர் ஆச்சரியப்பட்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டை பார்த்துவிட்டு, என்ன எல்லாரும் ஒன்றா இருக்கிறீங்க, ஒரே தெருவில் இருக்கிறீங்க, ஒன்றா பழகுறீங்க, ஒன்றா போறீங்க, என்ன இது, எங்கள் வடநாட்டில் இப்படி பார்க்கவே முடியாத. இந்துக்களுடைய பகுதி தனியாக இருக்கும், முஸ்லீம்களுடைய பகுதி தனியாக இருக்கும், இங்கே எல்லாம் ஒன்றா வாழ்றீங்களே என்று ஆச்சரியப்படுகிறார்கள். நீங்கள் சொல்வது போன்று சில தெருக்கள் இருக்கத்தான் செய்கின்றன, அதாவது சில காரணங்களுக்காக. இப்போ ஒரு பள்ளியில் ஒருவர் பகுதியிலே குடியேறினது, அந்த பகுதியில் பள்ளிவாசல் இருக்கும். ஆக பள்ளிவாசல் இருக்கிற பகுதியில் நாம் குடியேறுவோம் என்பதற்காக ஒரு பகுதியிலே குடியேறியிருப்பார். அல்லது அந்த ஊர்க்காரங்கெல்லாம் அந்த பகுதியில் இருப்பாங்க, அதற்காக அவர் குடியேறி இருப்பார். இது நடக்கக்கூடியதான். இப்போ சென்னையில் போனீங்கன்னா, சவுகார்பேட்டையில் போனீங்கன்னா வடநாட்டவர்கள் பூரா அங்கே இருப்பாங்க. வடநாட்டவர்கள் பூராவும் சவுகார்பேட்டையில் இருப்பாங்க. என்ன காரணம்? அந்த சமுதாயத்தை சேர்ந்த அந்த பகுதியில் இருக்கிற போது அங்கே இணைந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வு இயற்கையாக ஏற்படுவது இயற்கை தானே.
இல்லையா? நீங்கள் இப்போ பம்பாய்க்கு போனீங்கன்னா தமிழர்கள் பூராவும் தாராவியிலே இருப்பார்கள். தாராவியிலே எல்லா தமிழர்களும் இருப்பார்கள். ஆக தன்னுடைய சமுதாயத்தவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே தான் இருக்க வேண்டும் என்று விரும்புவது மத நல்லிணக்கத்திற்கோ நாட்டினுடைய ஒருமைப்பாட்டிற்கோ எந்த வகையிலும் குந்தகம் விளைவிக்காது.
நான் ஒரு இந்துவாக இருந்தாலும் என்னுடைய ஆக்கங்களை ஒரு இஸ்லாமிய பத்திரிகை வெளியிட்டு வருகிறது என்றால் அது எவ்வளோ பெரிய மத நல்லிணக்கத்திற்கு உதாரணமாக விளங்குகிறது என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மேலும் நான் இருக்கக்கூடிய பகுதி நடுக்கடை பக்கத்தில் இருக்கிறது. என்னுடன் பல இஸ்லாமிய அன்பர்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அன்புடனும் நேசத்துடனும் இன்றளவும் பழகி வருகின்றோம், என்றும் பழகி வருவோம் என்ற உறுதியுடன் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.